1. மார்ட்டின் லூதர் எந்த சபையில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டார்? ஏ. விட்டன்பெர்க் சபை, பி. ரோம் சபை, சி. வோர்ம்ஸ் சபை, டி. லண்டன் சபை. விடை சி. வோர்ம்ஸ் சபை. 2. மார்ட்டின் லூதர் மீது புனித ரோமானிய பேரரசர் எடுத்த நடவடிக்கை என்ன? ஏ. அவரை போப்பாண்டவராக தேர்ந்தெடுத்தார். பி. அவரை சிறையில் அடைத்தார். சி. அவரை சட்டத்திற்கு புறம்பானவராக அறிவித்தார். டி. அவரை இலண்டனுக்கு நாடுகடத்தினார். விடை சி. அவரை சட்டத்திற்கு புறம்பானவராக அறிவித்தார. 3. மார்ட்டின் லூதரின் 95 குறிப்புகளின் நோக்கம் என்ன? ஏ. புதிய மதத்தை குறிக்க. பி. தேவாலயத்தின் ஊழலுக்கு எதிராக போராட. சி. போப்பாண்டவரை ஆதரிக்க. டி. கத்தோலிக்க தேவாலயத்தை அழிக்க. விடை பி. தேவாலயத்தின் ஊழலுக்கு எதிராக போராட. 4. வோர்ம்ஸ் சபையின் முடிவாக என்ன நடந்தது? ஏ. லூதர் போப்பாண்டவராக ஆனார். பி. லூதரின் புத்தகங்கள் எரிக்கப்பட்டன. சி. தேவாலயத்தில் சீர்திருத்தம் செய்யப்பட்டது. டி. லூதர் செவிலியராக ஆனார். விடை பி. லூதரின் புத்தகங்கள் எரிக்கப்பட்டன. 5. தாமஸ் முன்சர் யாருக்காக போராடினார்? ஏ. தேவாலய அதிகாரிகளுக்காக. பி. விவசாயிகளுக்காக. சி. அரசர்களுக்காக. டி. போர்த்துகீசிய வர்த்தகருக்காக. விடை பி. விவசாயிகளுக்காக. 6. ஜெர்மனியில் விவசாய கிளர்ச்சி எப்போது நடந்தது? ஏ. 1400 முதல் 1450 வரை. பி. 1524 முதல் 1525 வரை. சி. 1600 முதல் 1650 வரை. டி. 1700 முதல் 1750 வரை. விடை பி. 1524 முதல் 1525 வரை. 7. மார்ட்டின் லூதர் விவசாய கிளர்ச்சியை ஏன் ஆதரிக்கவில்லை? ஏ. அவர் நிலப்பிரபுக்களை ஆதரித்ததால். பி. அவர் விவசாயிகளுக்கு விரோதியாக இருந்ததால். சி. அவர் போர்க்கெதிரானவர் என்பதால். டி. அவர் ரோமன் தேவாலயத்தை ஆதரித்ததால். விடை அ. அவர் நிலப்பிரபுக்களை ஆதரித்ததால். 8. ஜெர்மனியில் உள்நாட்டுப் போர் முடிவில் எந்த பகுதி புராட்டஸ்டன்ட் நாடாக மாறியது?
ஏ. தெற்கு ஜெர்மனி, பி. வடக்கு ஜெர்மனி, சி. கிழக்கு ஜெர்மனி, டி. மேற்கு ஜெர்மனி. விடை பி. வடக்கு ஜெர்மனி. 9. உல்ரிச் ஸ்விங்கிலி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A. Germany, B. England, C. Switzerland, D. Spain. விடை சி. சுவிட்சர்லாந்து. 10. உல்ரிச் ஸ்விங்கிலி யாரால் ஈர்க்கப்பட்டார்? A. Martin Luther, B. Erasmus, C. John Calvin, D. Henry 8. விடை பி. எராஸ்மஸ். 11. ஸ்விங்கிலியின் கருத்து என்ன? ஏ. திராட்சை ரசத்திலும் ரொட்டியிலும் கடவுள் இல்லை. பி. போப்பாண்டவர் கடவுள் என்றார். சி. தேவாலயம் மட்டுமே நம்பிக்கைக்குரியது. டி. புனித சமய சடங்குகள் முக்கியம். விடை அ. திராட்சை ரசத்திலும் ரொட்டியிலும் கடவுள் இல்லை. 12. மார்ட்டின் லூதர் எந்த மொழியில் பைபிளை மொழிபெயர்த்தார்? ஏ. ஆங்கிலம், பி. ஜெர்மானிய, சி. லத்தீன், டி. பிரெஞ்சு. விடை பி. ஜெர்மானிய. 13. வோர்ம்ஸ் சபையில் லூதர் எதை மறுக்க மறுத்தார்? ஏ. தேவாலய ஆட்சி, பி. தேவாலயத்தின் ஊழல், சி. தனது கருத்துக்களை, டி. போப்பாண்டவரின் அதிகாரத்தை. விடை சி. தனது கருத்துக்களை. 14. மார்ட்டின் லூதர் எந்த ஆண்டில் 95 குறிப்புகளை வெளியிட்டார்? ஏ. 1492, பி. 1517, சி. 1603, டி. 1700. விடை 1517. 15. ஜெர்மனிய புராட்டஸ்டன்ட் கிளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன? ஏ. வர்த்தக வளர்ச்சி, பி. தேவாலய ஊழல், சி. போப்பாண்டவரின் ஆதிக்கம், டி. அரசியல் மாற்றம். விடை பி. தேவாலய ஊழல். 16. தெற்கு ஜெர்மனி எந்த மதத்தை பின்பற்றியது? ஏ. இஸ்லாம், பி. கத்தோலிக்க, சி. புராட்டஸ்டன்ட், டி. யூதம். விடை பி. கத்தோலிக்க. 17. ஜான் கால்வின் எந்த நகரத்தில் பிரபலமானார்? A. London, B. Wittenberg, C. Geneva, D. Paris. விடை சி. ஜெனீவா. 18. மார்ட்டின் லூதர் எந்த சமூக பிரிவை ஆதரித்தார்? ஏ. விவசாயிகள், பி. நிலப்பிரபுக்கள், சி. அரச குடும்பம், டி. வர்த்தகர்கள். விடை பி. நிலப்பிரபுக்கள். 19. உல்ரிச் ஸ்விங்கிலியின் மத சீர்திருத்தம் எங்கு தொடங்கியது? A. Rome, B. Zurich, C. Madrid, D. Paris. விடை பி. சூரிச்சு.
20. மார்ட்டின் லூதர் எந்த அரசரால் பாதுகாக்கப்பட்டார்? A. Charles V, B. Frederick Maximus, C. Louis XIV, D. Henry 8. விடை பி. ஃப்ரெடெரிக் மாக்னிமஸ். 21. விவசாய கிளர்ச்சியின் முடிவில் நிலப்பிரபுக்கள் எவ்வாறு நடந்து கொண்டனர்? ஏ. விவசாயிகளை ஆதரித்தனர். பி. விவசாயிகளை தாக்கினர். சி. விவசாயிகளுக்கு நிலம் கொடுத்தனர். டி. விவசாயிகளை அரசில் இணைத்தனர். விடை பி. விவசாயிகளை தாக்கினர். 22. ஜெர்மனிய மதப்போர் எந்த சமயத்திற்கும் இடையேயானது? ஏ. இஸ்லாம் vs கத்தோலிக்க, பி. கத்தோலிக்க vs யூதம், சி. கத்தோலிக்க vs Protestant, D. யூதம் vs Protestant. விடை சி. கத்தோலிக்க vs Protestant. 23. லூதரின் கருத்துக்களை பரப்ப உதவிய முக்கிய கண்டுபிடிப்பு எது? ஏ. தொலைபேசி, பி. அச்சகம், சி. மின்னணு சாதனம், டி. வானொலி. விடை பி. அச்சகம். 24. மார்ட்டின் லூதரின் கருத்துகளால் எந்த புதிய மதப்பிரிவு உருவானது? A. Anglican, B. Lutheran, C. யூதம், டி. ஹிந்து மதம். விடை பி. லூதரன். 25. புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்தின் விளைவாக எந்த மாற்றம் ஏற்பட்டது? ஏ. தேவாலய அதிகாரம் அதிகரித்தது. பி. புதிய மத பிரிவுகள் தோன்றின. சி. அரசியல் அமைதி ஏற்பட்டது. டி. போப்பாண்டவரின் அதிகாரம் அதிகரித்தது. விடை பி. புதிய மத பிரிவுகள் தோன்றின.